திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் பெரிய போட்டி இருக்கும். அவர் மெதுவா விஜய் வெளியில வர ஆரம்பிச்சிட்டாரு. வர வர அது எழுச்சியா மாறுது. இங்க எதுவும் தமிழகத்துல இனிமேல் கட்சி இல்ல. எதுல எதுல கூட்டணின்னு சொல்ல சொல்லுங்க அவரை. அதிமுக போச்சு சார், முடிஞ்சது. அஇஅதிமுக தொண்டர்களோடு சேர்ந்து பயணம் செய்கின்ற ஒரு நிலை ஏற்படும். அது பிஜேபிக்கு எதிராக இருக்கும். இப்ப பிரச்சனை போட்டி தவெகவுக்கும் திமுகவுக்கும். அவர் நண்பர் என்ன கேட்கறாருன்னா, திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசலன்றார். sengottaiyan துரோகம் பண்ணாருன்னு நான் சொல்ல அவரை போட்டு இல்ல, அவன் கரெக்ட் இருக்குன்னா என்ன பண்ண முடியும்? எவ்வளவு உங்களை தயவு செஞ்சு வேண்டி கேட்டுக்கிறேன், அந்த திருப்பரங்குன்றத்தை மீடியா தயவு செஞ்சு விட்டுருங்க. இங்க எதுவும் தமிழகத்துல இனிமேல் கட்சி இல்ல. எதுல எதுல கூட்டணின்னு சொல்ல சொல்லுங்க அவரை. அவங்களே டவுட்டுட்டாங்க. கேப்டன் Vijayakanth கட்சியை தேமுதிகவே அவங்களே சொல்லிட்டாங்க, எந்த முடிவும் நாங்க இப்ப எடுக்கிறோம். அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் தரேன்னு, அதனால அவங்களும் இல்ல. அப்ப எது பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டா அடிச்சுட்டு அப்பாவுக்கு ஓட்டு போடுறதா பிள்ளைக்கு ஓட்டு போடுறதா நாங்க இருக்கோம் தான் முடிவு பண்ணோம். அங்கேயும் பாதகம் ஏற்பட்டு. That is Dravida Munnetra Kazhagam கூட்டணியோட ஸ்ட்ராங்கா இருக்கிறது உண்மை. திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் பெரிய போட்டி இருக்கும். அவர் மெதுவா விஜய் வெளியில வர ஆரம்பிச்சிட்டாரு. வர வர அது எழுச்சியா மாறுது. எங்க போய் முடியுங்கிறது மக்களும் காலம் தான் பேச்சு. என்ன சார், உங்களை தயவு செஞ்சு வேண்டி கேட்டுக்கிறேன், என் பிரதரா கேட்டுக்கிறேன், அந்த திருப்பரங்குன்றத்தை மீடியா தயவு செஞ்சு விட்டுருங்க. ஏங்க அதுதாங்க யூனிட்டியா இருக்கு, அதுக்கு தான் வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. இப்ப பிரச்சனை போட்டி தவெகவுக்கும் திமுகவுக்கும். அவர் நண்பர் என்ன கேட்கறாருன்னா, திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசலன்றாரு. அது இல்ல, அவர் தான் சொன்னாங்க, அதை பேசவே வேணான்றதான் என்னுடைய ரெக்வஸ்ட். அஇஅதிமுக தொண்டர்களோடு சேர்ந்து பயணம் செய்கின்ற ஒரு நிலை ஏற்படும். அது பிஜேபிக்கு எதிராக இருக்கும். sengottaiyan துரோகம் பண்ணாருன்னு நான் சொல்ல வரல. அவரை போட்டு இல்ல, அவன் கரெக்ட், அவர் போட்டு இருக்குன்னா என்ன பண்ண முடியும்? எவ்வளவுதான் இருக்கிறது. அப்புறம் கட்சி விட்டு எடுத்து அவர் எங்க போவாரு? அதிமுக போச்சு சார், முடிஞ்சது.